அன்பான வணக்கம், நான் உங்கள் செஃப் சபிலோன். இன்னைக்கு நம்ம அரை கிலோ சிக்கனில் சிக்கன் சுக்கா பண்ண போகிறோம். ஒரு வித்தியாசமான டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு சுக்கா தான் இது. நம்ம சுக்காவுக்கு வந்து சிக்கனுக்கு நம்ம ஹாஃப் கிலோ ஏற்கனவே எடுத்து போனோட எல்லாமே சேர்த்து தான் எடுத்துருக்கிறோம். எடுத்து அப்படின்னா நம்ம ஒரு முக்கால் கிலோ வெயிட் வரும். அதில் அந்த வேஸ்ட் எல்லாம் போகும்போது மொத்தமாக ஒரு அரை கிலோ நெட் வெயிட் வரும். அதுக்கு தகுந்தவாறு தான் நம்ம மசாலா எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டில் லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு தான் அதில் அப்புறமா வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வெஜிடபிள்ஸும் சேர்க்குறோம். குறிப்பாக வந்து கேரட்டு, கேப்சிகம் அப்படிங்கிற குடைமிளகாய் போட்டு பண்ணுற இந்த வறுவல் நம்ம வந்து பல்காக பண்ணுற டைமில் வந்து சுக்காவுக்கு கூட வந்து நம்ம லைட்டாக பொரிச்சு தான் பண்ணோம். அதே டைமில் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி ரொம்ப ட்ரையாக பண்ணுறோம், வெஜிடபிள்ஸ் சேர்க்க போகிறதில்ல. இதே நம்ம வீடுகளெல்லாம் பண்ணுற டைமில் இப்போ ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற டைமில் நீங்கள் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடும்போது பிள்ளைங்களை கூட இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து அவங்க சிலவங்க தனியாக சாப்பிட மாட்டாங்க. அப்போ இதுக்கு கூட நம்ம ஷார்ட்டே பண்ணி கொடுத்துக்கிட்டோன்னா சிக்கனு கூட சிக்கன் சாப்பிட்டது போலே ஆச்சுது, ப்ளஸ் வந்துன்னா வெஜிடபிள் எல்லாம் உள்ளே போகும். அப்போ வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் இந்த ப்ரொசீஜரில் நான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன எப்படி எப்படி பண்ணுறோம் அந்த செய்முறை விளக்கத்தில் வந்து எது எப்பப்போ சேர்க்குறோம் அது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ எக்ஸாம்பிள் வந்து சிக்கன் நம்ம ஃப்ரை பண்ணி மாத்திரம் அதுக்குள்ளாடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஷார்ட்டே பண்ணிட்டோம்னா அது ரொம்ப வந்து குழஞ்சி போகும். அதனால் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம வந்து சுக்கா அப்படிங்கிற டைமில் நம்ம கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்போ இந்த வெஜிடபிள்ஸ் கூட அதுவும் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். அதனால என்ன அதில் வந்து லாஸ்ட்டில் தான் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டில் வந்து சிக்கனை மசாலா போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கல்லில் லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து அப்புறம் தான் வந்து மற்ற பொருட்களை எல்லாம் ஷார்ட்டே பண்ணி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சிக்கன் நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்படி வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். லைட்டாக மஞ்சள் பொடி கொஞ்சமாக ஒரு 5 கிராம் இருக்கும். வத்தல் பொடி. நம்ம ஏற்கனவே ஸ்பைசஸ் மசாலா எல்லாம் சேர்க்க போகிறோம். சேர்த்து லைட்டாக நல்ல மிளகு பொடியும் சேர்த்து நல்லா விரவி வைக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ரொம்ப ஸ்பெஷலான மசாலாஸ் எதுவுமே தேவை கிடையாது. ஏன் பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி அதில் எல்லாம் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் போட போகிறோம். ப்ளஸ் மசாலா எல்லாம் சேர்க்குறோம், வெஜிடபிள்ஸ் சேர்க்குறோம். அதனால இது வந்து ரஃபாக மெயினாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, லைட்டாக காரம் எவ்வளவுமே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் இது ஒரு 15 நிமிஷம் போல் ஒரு நாளே போதும். அப்படியே சைடாக வச்சுட்டு அப்புறம் வந்து அடுப்பில் கல்லை வச்சு அடுப்பு பற்ற வச்சு இதை நம்ம லைட்டாக வந்து அப்படியே ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கல்லை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சு கல்லை நல்லா சூடாகிட்டு இப்போ கொஞ்சமாக லைட்டாக எந்த அளவு போதும். நம்ம லைட்டாக வந்து அப்படியே 100% கூட கிடையாது, ஒரு 80-85% போல் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். நம்ம அப்புறம் மசாலா இலையெல்லாம் போட்டு திரும்ப கொஞ்ச நேரம் குக் பண்ணுறதுனால இது நம்ம 100% நல்ல ப்ரௌன் ஆகணும், இல்லை 100% குக் ஆகணும் அந்த மாதிரி கிடையாது. நம்ம சாப்பிட்ற முன்னாடி 100% குக் ஆகணும். அதே இது நம்ம ரொம்ப இப்போ 100% குக் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா அப்புறம் அது ரொம்ப உடஞ்சி எல்லாம் போயிடும். அதனால் இப்போ ஒரு 80-85% போதும். அப்புறம் நம்ம மசாலாவில் பாக்கி வந்து வேக வச்சுக்கலாம். அப்படி மசாலா போட்டு ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டால் போதும். இப்போ நம்ம ஆரம்பத்தில் திருப்பி போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆவியெல்லாம் மேலே வருது பாருங்கள். இந்த டைமில் இப்படி வந்து நம்ம இதை மாற்றி மாற்றி இப்படி வந்து பிரித்து மட்டும் வச்சுக்கலாம். உள்ள நல்லா ஆவி வேறு நல்லா சூடாகி வரட்டு.
குழம்பு வாந்தி வரும்.
ஒரு 2 நிமிஷம் தாண்டி ஒரு வாட்டி மறைச்சி போடணும். அப்படி ஒரு மொத்தம் ஒரு 2-3 வாட்டி மறைச்சி போடுற டைமில் இது நல்லா ஒரு 80% மேலே வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அப்படி 2 நிமிஷம் போல் ஆகிட்டு இந்த மாதிரி நான் வந்து திருப்பி போடுறேன். 5% பக்கத்தில் அப்படியே வந்து நல்லா ஃப்ரை ஆகி வருது. அந்த எலும்புலேருந்து அப்படியே வந்து அந்த கறியெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த வாட்டி நான் ஒரு வாட்டி கூட அப்படியே புரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் தாண்டின உடனே இதை அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு இந்த சுக்கா ரெடி பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் வந்து இனி என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம், எப்படி சேர்க்குறோம், எந்த அளவு ஷார்ட்டே பண்ணுறோம் அப்படின்னு நம்ம உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மறுபடியும் அந்த கல்லை அடுப்பில் வச்சு நல்லா கல் சூடாகிட்டு 50 மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு ஒரு ரெண்டு பட்டை அப்படியே பொடிச்சு போட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகி வருது. இந்த டைமில் வந்து நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன் இஞ்சி ஒரு 50 கிராம் அளவில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில் அப்படியே வந்து நல்லா வதக்கி விட்றேன். இஞ்சி ஓரளவு வதங்கி வந்துட்டு இப்போ அதே அளவில் வந்து பூண்டு எடுத்து அப்படியே வந்து சேர்த்து வதக்கி விட்றேன். நல்லா ஃப்ரை ஆகி அந்த பச்சை வாசனை போய் நல்ல ஒரு மணம் வருது. இந்த டைமில் வந்து 1/4 கிலோ வெங்காயம் எடுத்து நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த 1/2 கிலோ சிக்கனுக்கு இந்த 1/4 கிலோ வெங்காயத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரது வரை வதக்கி விடணும்.
கொஞ்சமாக கல்லுப்பு சேர்க்குறோம். நம்ம ஏற்கனவே வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுற டைமில் வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து பார்த்து சேர்த்தா போதும். நம்ம இனி இதை வந்து தக்காளி மசாலா எல்லாம் போட்டு வர டைமில் கரெக்டாக இருக்கணும். அதுக்கான பண்ணி உப்பு சேர்த்தா போதும். நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்கறதுனால வெங்காயம் வந்து ஈஸியாக கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். நம்ம கொஞ்ச நேரம் வதக்கி வர டைமில் வந்து இன்னும் அடிஷ்னலாக ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டணும். நம்ம இந்த கல்லில் பண்ணுறதுனால, நம்ம சட்டியில் என்ன பண்ணோன்னா சட்டி நல்லா குண்டாக இருக்கும், சீக்கிரம் வந்து அங்கே இங்கேயுமா வந்து சிந்தி போகாது. நம்ம வந்து இந்த கல்லில் பண்ணுறதுனால வந்து சைடில் எல்லாம் வந்து அதை அப்படியே வந்து சிந்தி போகிற வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து இந்த மாதிரி மாறி மாறி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு ப்ரௌன் ஆகி வந்துகிட்டே இருக்குது. இது 100% ப்ரௌன் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. அதே டைமில் பச்சை ஆட்டம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஓரளவு வந்து இப்படி வந்து ப்ரௌன் ஆகுது பாருங்கள். இந்த அளவு வதங்கணும். அப்படி வந்து நம்ம ஒரு தக்காளி நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ஒரு தக்காளியும் சேர்க்க போகிறோம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டு. தக்காளி உள்ளே நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம லைட்டாக உடச்சி விட்டுக்கிட்டாலே போதும். ஈஸியாக வந்து தக்காளி குழஞ்சி வந்துடும். அப்போ நமக்கு வந்து டைமும் சேவ் ஆகும். அதே டைமில் வந்து கேஸும் கொஞ்சம் மிச்சப்படும். அப்படியே வந்து பாருங்க, அழகாட்டம் வந்து அப்படியே வதங்கி வருது. பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து தக்காளி நல்லா உடஞ்சி வந்துட்டு. இப்போ ஒரு 50 கிராம் அளவு புதினா நான் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சிருவேன். வாஷ் பண்ணி அந்த புதினாவை சேர்த்து ஒரு வாட்டி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த மிக்ஸ் பண்ண பண்ண புதினாவோட மணம் நல்லா வருது. இந்த டைமில் வந்து நான் ஒரு பெரிய கேரட் ஒரு 150 கிராம் எடுத்து நல்லா வந்து நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுட்டு அந்த கேரட்டை அப்படியே சேர்த்துக்கிறேன். கேரட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டால் போதும். கேரட்டோட அந்த பச்சை தன்மை மாறி வரணும். அதே டைமில் வந்து ரொம்ப வந்து குழஞ்சி போகக்கூடாது. இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி வச்சா போதும். எல்லா சைடும் அப்படி விரித்து வைக்கிற டைமில் வந்து ஈஸியாக இது வந்து அப்படியே வந்து பச்சைத்தன்மை மாறிடும். கேரட்டு ஓரளவு வந்து பச்சை வாசனையில் மாறிட்டு இந்த கட்டிங் சைஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஜூலியன் சைஸ், அதாவது நீட்டு நீட்டாக நல்லா கனம் குறைச்சி நல்லா மெலிசாக கட் பண்ணணும். அப்போ ஈஸியாக வந்து அதோட அந்த பச்சைத்தன்மை மாறிடும். நான் இப்படி வந்து இப்போ மசாலா சேர்க்க போகிறேன். மசாலா சேர்த்துக்கிட்டு தான் குடைமிளகாய் சேர்க்க போகிறேன். குடைமிளகாய் இப்போ சேர்த்துட்டேன்னா அதோட எஃபெக்ட் எல்லாம் மாறிடும். அது ரொம்ப வந்து வெந்து குழஞ்சம் போயிடும். அதனால இதுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் மசாலா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் குடைமிளகாய் சேர்க்க போகிறோம்.
லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அப்படி வந்து வத்தல் பொடி கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஒரு 2-3 கிராம் தான் இருக்குது. நம்ம வந்து சிக்கனில் சேர்த்துருக்குறோம். ரொம்ப ஸ்பைசி தேவை கிடையாது. சப்போஸ் வந்து ஸ்பைசி தேவை உள்ளவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சமாக மல்லிப்பொடி சேர்க்குறேன். பெருஞ்சீரக பொடி அதே மாதிரி கொஞ்சம் சேர்க்குறேன். அப்படி வந்து கரம் மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். மிக்ஸ் பண்ணி விடுற டைமில் இது ரொம்ப திக்காகி வரும். அப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பும் கிடையாது. ரொம்ப வந்து நம்ம கறி மாதிரி சேர்க்கக்கூடாது. லைட்டாக இது கல்லில் பிடிக்காதால நம்ம மசாலா போட்டனால வந்து இங்கே பாருங்க, கல் லைட்டாக வந்து ஒட்டி பிடிக்க ஸ்டார்ட் ஆகுது. ஒட்டி பிடிச்ச மாதிரி வரும். அந்த ஒரு ஃபீலிங் வர டைமில் நம்ம லைட்டாக சேர்த்துலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் லைட்டாக அப்படியே வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு அப்புறமா வந்து நான் வந்து குடை மிளகாய் சேர்க்க போகிறேன். வேறு கரம் மசாலாவோட மனமும் நல்லா வந்து மூக்க துளைச்ச மாதிரி வருது. இந்த டைமில் ஒரு குடமிளகாய் இது மாதிரி நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே குடமிளகாயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அப்படியே புரட்டி விடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் போல் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். குடமிளகா ரொம்ப வந்து வெந்து குழஞ்சி போகாத அளவில் பார்த்துக்கணும். இப்போ ஓரளவு எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு இந்த நம்ம சுக்கா அப்படிங்கிற டைமில் வந்து நம்ம அந்த போட்ட பொருட்கள் வந்து 100% வந்து வதங்கி குழஞ்சி போகக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அதே டைமில் வெந்து வரணும். இப்போ நம்ம சொன்ன பக்கம் அப்படியே வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து வச்சிருக்கிற சிக்கனை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். அப்படி நல்லா கலந்து விடுறேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் அப்படிங்கிற டைமில் வந்து நம்ம சிக்கன் உங்களுக்கு தெரியும் ஒரு 85% பக்கத்தில் குக் ஆகி வச்சோம். அப்போ சிக்கன் இந்த மசாலா ப்ளஸ் வந்து இந்த கேப்சிகம் கேரட்டோட மனம் எல்லாமே உள்ளே ஏறும். நல்லா வந்து சிக்கன் 100% வெந்து வரும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சுக்கா ரெடி ஆகிட்டு கொஞ்சமாக ஒரு அரை எலுமிச்சங்காவோட ஜூஸ் லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கிறேன். புழிஞ்சு விட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் மல்லி இலையை மேலே தூவி ஒரு வாட்டி புரட்டி அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பரான இந்த வெஜிடபிள் சேர்ந்த சிக்கன் சுக்கா ரெடி ஆகிட்டு. ஓகே, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இது அப்படியே ஒரு வாட்டி கூட கிண்டி, ஏன்னா நம்ம அந்த கல்லில் உள்ள அந்த சூடு அப்படியே இருக்கும். அதில் நல்லா வந்து ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு வாட்டி நல்லா புரட்டி விடணும். புரட்டி விட்டு அப்படி நான் ஒரு பிளேட்டில் மொத்தமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு வெஜிடபிளோடு சேர்த்து நான் டேஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி ஒரு பிளேட்டில் மாற்றி விடுறேன். இது பாருங்கள், ஒரு 4-5 பேருக்கெல்லாம் வந்து செழிப்பாக போதுமான அளவில் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன். ஒரு பீஸ் ப்ளஸ் வந்து அந்த வெங்காயம், குடமிளகா, கேரட் எல்லாமே சேர்த்து எடுக்கிறேன். இஞ்சி பூண்டும் நல்லா அப்படியே மணம் வருது. இதில் ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, அந்த வெஜிடபிளுக்கு உள்ளாடியே இந்த சிக்கனோட ப்ளஸ் வந்து இந்த ஸ்பைசஸோட மணம் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கு. சிக்கன்லேயும் வெஜிடபிளோட மணம் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கு. வெறும் வெஜிடபிள் கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் சேர்த்து சாப்பிட்ற டைமில் அதோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். இங்கே செய்து பார்த்தீங்கன்னா டவுட் இருந்தாலும் கேட்கலாம், நல்ல கருத்துக்கள் இருந்தால் கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். தெரிஞ்சவங்க எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம New Grace Catering Services சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் நீங்கள் டச் பண்ணி ஆல் அப்படி கொடுத்து செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.